நம்பியாரூரர் பெருமான் அருளிச் செய்த பஞ்சாக்கர திருப்பதிகம் பழம்பஞ்சுரத்தில் அமையப்பெற்றது. அதற்குரிய திருத்தொண்டர் புராண பாடலை திரு அதிகை வீரட்டானத்திலிருந்து வந்திருக்கும் ஓதுவாமூர்த்திகள் பண் பழம் பஞ்சுரத்தில் பாடி அருளுவார்.
அண்ணலாரடிகள் மறக்கினும் நாம அஞ்சு எழுத்து அரிய எப்பொழுதும் எண்ணியனாவே இன்சுவை பெருக இடையராது இயம்பும் என்று இதனை திண்ணிய உணர்வில் கொள்பவரே மற்று பற்று இலேன் எனச் செழும் தமிழால் செழும் தமிழால் நன்னிய அல்பில் பிணிப்பு உரணவின்றார் நமச்சிவாய திருப்பதிகம் நமச்சிவாய திருப்பதிகம் திருப்பதிகம்.
மற்று பற்றனக்கின்றி நின் திரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை செய்தீனே. கற்றவர்
கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரை ஊரில் பாண்டி
ஊரில் பாண்டி கொடுமுடி நற்றவாவுனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. இட்டனும்
இட்டனும் அடியே துவாரிகண்டிட்ட நாள் மறந்திட்ட நாள்
கெட்ட நாள் இவை என்றலால் கரு தேன் கிளர் புனல் காவிரி
வட்டவாசிகை கொண்டடி தொழுது ஏத்து பாண்டி கொடுமுடி.
நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே.
போவும் நாள் உணரு வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயிர் பாடைமே.
காவு நாள் இவை என்றலால் கருதேன் கிளர் புனல் காவிரி.
ஆவுதல் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி.
காவலா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே.
எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி.
கல்லை உந்தி பழம் பொழிந்திழி காவிரி அதல் பாய்க்கரை.
நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரை ஊரில் பாண்டி கொடுமுடி.
பல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
அஞ்சு நாற்கரன்னாதி எந்தடியேனும் நான் மிக அஞ்சினே.
அஞ்சலின்றடி தொண்ட நேர்கருள் நல்கினாய் கழிகின்றதில்.
பஞ்சின் மெல்லடி பாவை மார்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி.
நஞ்சனி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
ஏடுவானிளம் திங்கள் சூடினை என் பின் கொல் புலி தோலின் மேல்.
ஆடு பாம்பது அரை கசைத்த அழகனே அந்தன் காவிரி.
பாடுதன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி.
சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே.
விரும்பினில் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விள்ளன.
பெருங்கிவன் பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை.
குறும்பை மெல்முலை கோதை மார்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி.
விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே.
செம்பொனே சடையாய் திரிபுரம் தீயழ சிலை போலினாய்.
பம்புலாம் குழலாளை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை.
கொம்பின் மேல் குயில் கூவ மாமயிலாடு பாண்டி கொடுமுடி.
அம்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே.
காரணல் தந்த எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி என்று.
ஆயிரம் கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிறார்.
நாரணல் பிரமல் தொழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி.
காரண உனை நான் மறக்கினோம்
கோணிய பிறை சூடியை கரையூரில் பாண்டி கொடுமுடி.
பெருமானை பிங்கக இத்தனை பிறப்பில்லியை.
வானுலாவரி வண்டரை கொன்றை தாரனை பட பாம்பரை.
தானனை தொண்டன் ஊரன் சொல் இவை சொல்லுவார் கில்லை துன்பமே. இவை சொல்லுவார் கில்லை துன்பமே. இவை சொல்லுவார் கில்லை துன்பமே. ஆ ஆ.